வாக்குவாதம் தீவிரமடைந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் பலி. கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் திருப்பம், போலீஸ் அதிகாரி கைது. மதுபான சாலைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், சாணக்கியன் சுட்டிக்காட்டு. பாதாள உலக கோஷ்டிகளின் கூட்டத்தை அடக்குவோம், ஜனாதிபதி அனுர உறுதி. வித்யா படுகொலை வழக்கில் முதன்மை சந்தேக நபருக்கு உதவிய காவல்துறை அதிகாரிகளுக்கு நான்கு ஆண்டு சிறை தண்டனை. யாழ் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் இல்ல அலங்காரத்திற்கு தடை, பழைய மாணவன் மீதும் தாக்குதல். புதுக்கடை நீதிமன்ற கொலையாளியின் பெயரில் மாற்றம், வழக்கு தொடர்ந்து உறவினர்கள்.
பதுளை அம்பகஸ்தோவ பகுதியில் ஒரு குழுவிற்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததை அடுத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த தாக்குதலில் காயமடைந்த நபர் வெலிமடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கொடகும்பர பகுதியைச் சேர்ந்த லால் கருணாரத்ன என்ற ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு வயதுடைய மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாடசாலை ஒன்றில் மரம் வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த போது ஒரு குழுவிற்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக இத்தாக்குதல் சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு நீதிமன்றத்தில் சுட்டுப் படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வரும் போலீஸ் அதிகாரி ஒருவர் கொழும்பு குற்றவியல் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு தலைமையக போலீஸ் நிலையத்துடன் இணைக்கப்பட்டுள்ள குற்றவியல் பிரிவில் நீதிமன்ற பணிகள் பிரிவில் கடமையாற்றி வந்த சந்தேக நபர் பாதனிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடையவர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தற்போது தலைமறைவாகியுள்ள சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி வீரசிங்கவுடன் அவர் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். முதற்கட்ட வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் கைது செய்யப்பட்ட அதிகாரி மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றவியல் பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். ஜனாதிபதியால் தேர்தல் மேடைகளில் குறிப்பிடப்பட்டு அரசியல் ரீதியாக விளக்கப்பட்ட மதுபான சாலைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அம்பாறை பெரிய நீலாவணையில் உள்ள மதுபான சாலை உரிமங்களை இடைநிறுத்துதல் தொடர்பான ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத மதுபான சாலைகள் தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் அண்மையில் வெளியிட்ட மதுபான சாலை உரிமையாளர்கள் விபரம் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அது தொடர்பில் யார் விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்களை வெளியிட வேண்டும் எனவும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் எதிர்காலத்தில் நிச்சயமாக பாதாள உலகத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர சகல நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அவருடைய தலைமையில் நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், பொதுமக்களின் பாதுகாப்புக்கு உள்ளக உத்தியோகபூர்வ நிறுவனங்களில் சில நபர்கள் வரையில் பாதாள உலகத்தின் செயற்பாடுகள் விரிவடைந்திருப்பது விசாரணைகளில் தெரியவந்திருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் இதற்காக சிறிது காலம் எடுக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு தொடர்பில் இங்கு கருத்து தெரிவித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இது தொடர்பில் முன்மொழிவொன்று தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்காலத்தில் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் சோதனையிடுவதற்கும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை வழக்கின் முதன்மை சந்தேக நபரான சுவிஸ்குமாருக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்திற்காக முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் முன்னாள் உபகாவல்துறை பரிசோதகர் ஸ்ரீகஜன் ஆகிய இருவருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து வவுனியா மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகால் முன்னிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் சுவிஸ்குமார் என அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் என்பவரை விடுவிக்க உதவிய குற்றத்திற்காக அவர்களுக்கு எதிராக யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு நீதிச்சேவை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் இருந்து வவுனியா மேல் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டு முன்னாள் உபகாவல்துறை பரிசோதகர் ஸ்ரீகஜன் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றமையினால் அவரின்றியே அவருக்கு எதிரான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. சந்தேக நபரான லலிதே ஜெயசிங்க மற்றும் ஸ்ரீகஜன் ஆகியோர் மீதான இரண்டு குற்றச்சாட்டுகளும் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டமையால் இருவருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து வவுனியா மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் நேற்றைய தினம் நடைபெற்ற வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டியின் போது இல்ல அலங்காரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பாடசாலையில் கடந்த வருடம் இல்ல மெய்வல்லுநர் போட்டிகள் நடைபெற்ற போது இல்லங்கள் கார்த்திகை பூ மற்றும் பீரங்கி அமைப்பு போன்ற வடிவில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பாடசாலையின் நிர்வாகத்தினர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அந்த விசாரணைகள் இதுவரை முடிவுக்கு வரவில்லை. இது இவ்வாறு இருக்கையில் இந்த ஆண்டு இல்லங்களுக்காக போடப்பட்ட பந்தலில் அலங்காரங்கள் செய்வதற்கு பாடசாலை நிர்வாகத்தால் தடை விதிக்கப்பட்டதாக பாடசாலையின் நெருங்கிய தரப்பினரால் குற்றம் சாட்டப்படுகிறது. அத்துடன் சாதாரண அலங்காரம் கூட செய்ய வேண்டாம் என தடை விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அலங்காரம் செய்வதற்கு முயன்ற பழைய மாணவன் மீதும் ஆசிரியர் ஒருவர் நேற்று முன்தினம் தாக்குதல் நடாத்தியதில் அந்த மாணவன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை உறுதிப்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து வலிகாமம் வலய கல்வி பணிப்பாளர் ஜமுனா அவர்களை தொடர்பு கொண்டு வினாவிய வேளை தாங்கள் அலங்காரத்துக்காக இவ்வாறு தடை விதிக்கவில்லை என கூறியதுடன் தாக்குதல் சம்பவம் குறித்தும் இதுவரை தகவல் வெளியாகவில்லை என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாடசாலை அதிபரை தொடர்பு கொண்டு வினாவிய வேளை மாணவர்கள் கடந்த ஆண்டு வீட்டில் வைத்து அலங்காரங்களை செய்துவிட்டு அதனை கொண்டு வந்து இல்லங்களை அலங்கரித்ததால் பாரிய பிரச்சினை ஏற்பட்டது. அந்த விசாரணைகள் இதுவரையும் முடிவுறுத்தப்படவில்லை. இதனால் நாங்கள் மிகுந்த மனவுளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளோம். இல்லங்கள் எல்லாம் இந்த ஆண்டு திருப்திகரமாகத்தான் அமைக்கப்பட்டது. இல்ல அலங்காரங்களுக்கு புள்ளிகளும் வழங்கினோம். எம்மீது குற்றம் சாட்டிய தரப்பினர் யார் என்று கூற வேண்டும். அவ்வாறு கூறாமல் செய்தி பிரசுரித்தால் அந்த செய்திக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வேன். இந்த ஆண்டு அலங்காரங்கள் குறித்து எந்த தரப்பினராலும் எமக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படவில்லை. அத்துமீறி உள்நுழைந்து அலங்காரம் மேற்கொண்ட பழைய மாணவரை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். அவர் மீது நாங்கள் தாக்குதல் நடாத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். பாதாள உலகக்குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய முகமது அஸ்மான் செரீப்தீன் என்ற பெயரை தவறாக குறிப்பிட்டு அவரது குடும்பத்துக்கு அநீதி இழைத்துள்ளதாக கூறி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முகமது அஸ்மான் செரீப்தீனின் சகோதரரால் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொலை குற்றம் தொடர்பாக அதே நபர் அல்ல என வாதிட்டு இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. போலீசார் வேறு ஒரு நபரை தடுத்து வைத்துள்ளதாகவும் முகமது அஸ்மான் செரீப்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் இருவரு நபர்கள் எனவும் சட்டத்தரணி நுவான் ஜெயவர்தன சார்பில் சட்டத்தரணி தசுன் பெரேரா நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இந்த தவறான அடையாளத்தால் செரீப்தின் குடும்பத்திற்கு சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் உரிய உத்தரவை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திடம் சட்டத்தரணி மேலும் தெரிவித்துள்ளார். சமர்ப்பணங்களை பரிசீலித்த பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி சந்தேக நபர் இதுவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படாததால் சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் அவரது வாடிக்கையாளர் கோரிக்கையை சமர்ப்பிக்குமாறு சட்டத்தரணிகளுக்கு அறிவித்துள்ளார்.